ஏன்னா உடையவருக்கு புறப்பாடு இருக்குது, ஆண்டாளுக்கு புறப்பாடு இருக்குது, chakrathalwarக்கு புறப்பாடு இருக்கா? chakrathalwarக்கு புறப்பாடு கிடையவே கிடையாது. ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி உண்டு. பிரம்மனால் நடக்கக்கூடிய உற்சவம் பிரம்மோற்சவம். அந்த பிரம்மோற்சவத்தில் இந்த 10 நாட்களும் chakrathalwar பிரதட்சணம் உண்டு. எதுக்காக? 4 மாட வீதியில் போகும்போது பெருமாள் வரத்துக்கு முன்னாடி, ஏன்னா பெருமாள் உற்சவத்தை அனுபவிக்க போகிற, அதுக்காக இந்த chakrathalwar என்ன செய்கிறாராம், அந்த 4 மாட வீதியிலையும் போய், இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு சொல்லணுன்னா அந்த 4 மாட வீதியிலையும் டேமேஜ் எல்லாம் ஆகாமல் க்ளீனாக இருக்கா, ஏன்னா பெருமாள் புறப்பாடாக போகிறது. அவர்கிட்ட போய் சொல்லுவாராம், என்னென்னு எல்லாம் நன்னா இருக்கு, நீங்கள் புறப்பாடு கண்டறலாம். எப்படி இருக்குது பற்றியெல்லாம்? அதுதான் அந்த புறப்பாடுன்னு பிரம்மனால் நடக்கக்கூடிய விஷயத்தில் chakrathalwarக்கு முகத்துவம் உண்டு. ஆனால் ஸ்ரீரங்க ரங்கநாதருக்கு chakrathalwar புறப்பாடே கிடையாது, என்றைக்குமே அவருக்கு கிடையாது. ஏன்னா அவர் ஆஜானு பாவனா சுழலும் சக்கரமாக இருக்கிறதுனால எல்லா இடத்துலையுமே அவர் இருப்பார். அதனால் அவருக்கு புறப்பாடுன்றது இன்னிய அளவுக்கும் ஸ்ரீரங்கத்தில் கிடையவே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு க்ஷேத்திரத்தில் நெய் விளக்கு ஏற்றி விருச்சிகப்பூ மாலை, ரங்கநாதருக்கு விருச்சிகப்பூ மாலை ரொம்ப விசேஷம்னு சொன்னேன். இவருக்கு விருச்சிகப்பூ மாலையோட கஸ்தூரி பூவோட அந்த பெருமாள் பூ சாத்திக்கிற ஒரு அழகும் கொண்ட பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தோத, ஈண்டிய சங்கம் எடுத்தோத. எப்படி இருக்கு பற்றில அந்த கொண்டை, பாண்டியன் கொண்ட மாதிரி அந்த கொண்டையில் வந்து இந்த பெருமாள் பூவை சாத்திக்கிற ஒரு அழகும் chakrathalwar சாத்திக்கிற ஒரு அழகும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆச்சரியமாக இருக்கும். நீங்கள் போய் வேணால் பாருங்கள், ஸ்ரீரங்கத்தில் சுதர்சன ஆழ்வார் chakrathalwar மூலவரை சேவிப்பேல் முன்னாடி 4 கையோடு இருப்பார். பின்னாடி பார்த்தீங்கன்னா திருமோங்கூர் எப்படி 16 கையோட chakrathalwar சேவை சாதிக்கிறார் சொல்கிறேனோ அதே மாதிரி நரசிம்மர் பின்னாடி நரசிம்மர் அப்படியே குந்தங்கால் போட்டுட்டு அபயஸ்தத்தோடு இல்லாமல் சேவை சாதிப்பார். யோகத்தில் இருக்கிற மாதிரி இருப்பார். நீங்கள் போய் நல்லா கிட்ட நின்று சேவிக்கணும், அவ்வளோ அழகாக. அதுக்காக தான் நீங்கள் chakrathalwar போனீங்கன்னா பின்னாடியும் வந்து அந்த ஒரு சின்ன கட்டம் மாதிரி போட்டு அதில் கண்ணாடி வச்சுருப்பா. அந்த கண்ணாடி வலையில் பார்த்தேன்னா எப்படி சுதர்சன ஆழ்வார் சேவை சாதிக்கிறாரோ பின்னாடி நரசிம்மர் சேவை சாதிப்பார். மாதா நிருசிம்ம பிதா நிருசிம்ம பிராதா நிருசிம்ம சகலம் நிருசிம்மா ஏ லக்ஷ்மீ நிருசிம்ம மவதேகி கராவலம்பம் உக்ரம் வீரமகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்மம் பேஜரம் பத்ரம் புக்தி முக்தி பிரணவாம் யகம். எப்படிப்பட்ட ஒரு ஸ்லோகம் பற்றியெல்லாம் நரசிம்மருக்கு கேட்கவா வேணும்? அத்தனைக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த நரசிம்ம பின்னாடி சேவை சாதிக்கிறாராம். அதுக்காக தான் இன்றைக்கி நீங்கள் போய் பாருங்கோ, 21 பிரதட்சணம் பண்ணுற போது chakrathalwar மட்டும் இல்லாமல் நரசிம்மரையும் பிரதட்சணம் பண்ணுவோம். எப்படி சோழங்கபுரத்தில் நரசிம்மர் பிரதட்சணத்துக்கு விரலி மஞ்சளை போட்டு பிரதட்சணம் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் ஸ்ரீரங்கத்துலேயும் விரலி மஞ்சளை போட்டு தான் பிரதட்சணம் பண்ணுவோம். அது என்ன விரலி மஞ்சள் போடுறதுன்னு கேட்டிங்கன்னா, 21 மஞ்சள் எடுத்துப்பா. ஒவ்வொரு பிரதட்சணத்துக்கும் ஒவ்வொரு மஞ்சளை போட்டுட்டு வருவாள். குறிப்பாக கொஞ்சம் குழந்தைகள் மனநிலை சரியில்லாத குழந்தைகள்லாம் இருந்தால் கூட இந்த மாதிரி ஒரு chakrathalwar சன்னதி வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த குழந்தைங்க நல்லபடியாக தேவையானும் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கணும். அந்த பிரார்த்தனை பண்ணிட்டு 21 நாள், 51 நாள், 108 நாள், இந்த 3 தான் அவருக்கு கணக்கு. 21, 51, 108. அந்த சமயத்தில் இவ்வளோ பிரதட்சணம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்தேன்னாலே அடுத்த க்ஷணமே நம்ம பிரார்த்தனை எவ்வளோக்கு எவ்வளோ எடுத்துட்டோமோ பெருமாள் அந்த குழந்தைகளை தீர்த்து வைப்பாராம். அப்படிப்பட்ட ஒரு மகத்துவம் ஸ்ரீரங்கத்தில் எவ்வளோ அழகாக நடந்துட்டுருக்கு பாருங்க. புறப்பாடே இல்லாட்டாலும் கூட அந்த பெருமாளுடைய மகத்துவம் எப்படி இருக்குது பாருங்க, சக்கரத்தாழ்வாருடைய மகத்துவம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இப்படிப்பட்ட ஒரு திவ்ய தேசத்தில் ஸ்ரீரங்கத்தின் மகத்துவம் எண்ணிலடங்காக நடந்துட்டுருக்கு. எல்லா உற்சவங்களும் நடந்தாலும் கூட சக்கரத்தாழ்வாருக்கு எப்படி ஒரு மகத்துவம், ஒரு படி ஏற்றம் பற்றியெல்லாம் அந்த சக்கரம் சொல்கிற போதே நம்மளுடைய உடம்பு மெய் சிலுத்து போயிடும். அப்படிப்பட்ட ஒரு சக்கரத்தாழ்வாரை போய் நீங்கள் பார்த்து மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் எல்லா உலக கஷேத்திரம் அதுதான் ரொம்ப முக்கியம். ஊரோடு இருந்து சேர்ந்து தேர் இழுத்தாதான் தேர் நிலைக்கு வரும். அந்த மாதிரி இந்த சக்கரத்தாழ்வாரை பிரார்த்தனை பண்ணிக்கும் போது எல்லாரும் நன்னா இருக்கணும், எல்லா விதமான செல்வங்களோட எதுவும் நோய் எதுவும் இல்லாமல் நல்லபடியாக காப்பாற்றுப்பான்னு மனசார பிரார்த்தனை பண்ணிட்டாலே அவ்வளோ விசேஷத்தை கொடுப்பாராம். அப்படிப்பட்ட ஒரு சக்கரத்தாழ்வாருடைய மகிழ்மை எவ்வளோ அழகாக நம்ம இப்போ இந்த ஸ்ரீரங்கத்துலலாம் தெரிஞ்சுட்டு இருக்கோம் இல்லையா? நம்ம இப்போது ஸ்ரீரங்கம் திவ்யதேசத்தில் முதன்மையான திவ்யதேசம் ஸ்ரீரங்க ரங்கநாதரை பற்றி பேசணும், தாயாரை பற்றி பேசணும், ஆண்டாளை பற்றி பேசணும், உடையவர் பாஷ்யகாரன்றவரை பற்றி பேசணும், கடைசியாக நம்ம சக்கரத்தாழ்வாரை பற்றியோட பேசணும்.
அப்படிப்பட்ட ஒரு க்ஷேத்திரத்தில் எல்லாருமே வந்து இந்த ரங்கநாதரை சேவிக்கிறது மட்டும் இல்லாமல் எல்லா திவ்யதேசத்தில் இருக்கிற மாதிரியும் எல்லா சன்னதியிலையும் இருக்கக்கூடிய அந்த ரங்கநாதர் சன்னதியில் எல்லாத்தையும் சேவித்து அவருடைய உற்சவங்களை அனுபவித்து அதை ரொம்ப ரசித்து பார்த்துண்டா அவ்வளோ நன்னா இருக்குன்றது அடியனுடைய பெரிய ஒரு பிரார்த்தனையாக நான் இந்த இடத்துல நியமிக்கிறேன். நம்ம அடுத்தது பார்க்கறது திருமலை திருப்பதி ஸ்ரீனிவாசருடைய வைபவத்தை நம்ம பார்க்கலாம்.